Hi friends, welcome to Healthy Cooking Channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி சுவையான ரசம் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒன் பாட் மீல் ரெசிபின்னு கூட சொல்லலாம். காய்கறி வீட்டில் எதுவும் இல்லாத சமயத்தில் வெறும் தக்காளி மட்டும் இருந்தாலே போதும், சூப்பரான ரசம் சாதம் ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததுக்கப்புறமா 2 காய்ந்த மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. 5-6 பல் பூண்டு தட்டி எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்து இதில் போட்டுக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயம், இதெல்லாமே சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். அதோட வாசனை வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். அடுத்ததாக 3/4 டீஸ்பூன் சீரகம், 3/4 டீஸ்பூன் மிளகு. இதை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுறலாம். இது எல்லாமே சேர்ந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வரும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா மீடியம் சைஸ் தக்காளி 2 வரைக்கும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கல்லுப்பு, இதெல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி வரணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா அடி பிடிக்கும். தக்காளி கொஞ்சம் நல்லா ஜூஸியாக வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா ரசப்பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கக்கூடிய அரிசி எடுத்துக்கலாம். 3/4 கப் அரிசிக்கு அந்த 1/4 கப் கேப் இருக்கும் இல்லையா, அதில் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் துவரம்பருப்பை குறைச்சி கூட சேர்த்துக்கலாம், 2 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 கப், இப்போ 3/4 கப் இருக்கு இல்லையா, 3/4 கப் அரிசி, 1/4 கப் பருப்பு. இப்போ 1 கப் கணக்காயிடுச்சு. 1க்கு 4 வீதம் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நல்லா ஜூஸியாக வேணும் அப்படின்னா 1க்கு 5 சேர்த்துக்கலாம். நான் புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேன், பச்சரிசி சேர்த்து கூட செய்யலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு அந்த புளி தண்ணியும் சேர்த்து நம்ம தண்ணி சேர்க்கும் போதே கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து குக்கர் மூடி போட்டுட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், விசில் விட்டு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சூப்பராக குக்காய் வந்திருக்கு. திறக்கும் போதே ஃப்ளேவர் சூப்பராக இருந்தது. இதுவே நல்லா கொஞ்சம் சாப்பிட்ற அளவுக்கு ஜூஸியாக இருக்குது. இன்னும் நல்லா ஜூஸியாக வேணும் அப்படின்னா 1க்கு 5 வரைக்கும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த ரசம் சாதத்துக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன் பார்த்திங்கன்னா எந்த கிழங்கு வறுவல் வேணாலும் வைக்கலாம். இல்லை அப்படின்னா சிப்ஸ், மிச்சர் இந்த மாதிரியும் கூட சர்வ் பண்ணலாம். இல்லைனா அப்பளம் வச்சு சர்வ் பண்ணலாம். மதியம் லஞ்சுக்கும் நைட் டின்னருக்கும் பர்ஃபெக்டான combination one pot meal recipe. Try பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற ஹெல்தி ரெசிபிஸ்க்கு மறக்காமல் ஹெல்தி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.